ஹாய் நண்பர்களே, வணக்கம். இது பாருங்கள், கப்பக்கிழங்கு காலையிலே வேக வச்சுட்டு. இது எப்படி யார் கொடுத்தாங்கன்னா, நாமக்கல்ல நான் ஹோம் நர்சிங் வேலைக்கு போயிருந்தேன்ல, அப்போ அந்த அப்பாவுக்கு நல்லா ஆயிட்டாங்க. 1 மந்த் பார்த்தேன். அப்போ வரங்குள்ள அவங்க கொஞ்சம் கிழங்கு கொண்டு போம்மா அப்படின்னாங்க. அப்போ அந்த கிழங்கு கொண்டு வந்து காலையில் வேக வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். புட்டு மாதிரி இருக்குது, வேகங்களே அப்படியே உதிருது புட்டா, அவ்வளோ டேஸ்ட்டு. நாமக்கல்ல அந்த பசுமையான இடங்கள்ல நான் வீடியோ போட்டிருப்பேன் பார்த்தீங்களா? அந்த இடங்கள்ல வளர்ந்தது. 5 கிலோ கொடுத்தாங்க, அதில் 1 கிலோ தான் வேக வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். காலையிலே நான் வேக வச்சுட்டேன். இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், நல்லா இருக்குது, புட்டு மாதிரி இருக்குது. கேரளா சைடெல்லாம் டெய்லி கப்பக்கிழங்கு சாப்பிடுவாங்க. அது ஒரு விதமாக தேங்காய், மஞ்சத்தூள் இதெல்லாம் தட்டி போட்டு வெங்காயம் உள்ளியெல்லாம் அரைச்சி போட்டு வைப்பாங்க. அதுக்கு சைடிஷ்ஷு மீன் குழம்பு. என்னோடய சப்ஸ்கிரைபர் பூரா வாங்க, 4 கிலோவுக்கு அதே மாதிரி நம்ம சமைச்சு கேரளா சாப்பாடு போல் சாப்பிட்லாம். பாய், see you.